அம்மா, இன்றைக்கு நாங்கள் ஏன் கடற்கரைக்கு வந்தனாங்க?
தம்பி, நாளைக்கு உமக்கு புலமைப் பரிசில் பரீட்சையல்லோ, நீர் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அதுக்கு தான் கூட்டிக் கொண்டு வந்தேன் நான்.
ரெண்டாலும் அம்மா, இன்றைக்கு நான் படித்ததை மட்டும் செய்ய வேணும். நீங்கள் எனக்கு பீச்சுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க?
ஒரு பிரச்சனையும் இல்லை தம்பி, நான் கேள்வி கேட்குறேன், நீர் விட சொல்றீரா?
சரி அம்மா, நீங்கள் கேள்வியாக கேளுங்க, நான் விட சொல்கிறேன்.
அழகாக கூடு கட்டக்கூடிய பறவை எது?
தூக்கணாங்குருவி.
இலங்கையின் தேசிய பறவை எது?
காட்டுக்கோழி.
எமது நாட்டுக்குரிய பறவைகள் சிலவற்றை சொல்லுங்கள் பார்ப்போம்.
காட்டுக்கோழி, காட்டுச் செண்பகம், நெருப்புக்கோழி, நரைப்புழுனி.
நுளம்பால் பரவக்கூடிய நோய்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
மலேரியா, டெங்கு, சிக்கன்குனியா, யானைக்கால்.
இலங்கைக்குரிய முலையூட்டிகள் சொல்லுங்க பார்ப்போம்.
மரநாய், சுண்டெலி, கருங்குரங்கு.
இலங்கைக்குரிய ஈரூடகவாளிகள் சொல்லுங்க பார்ப்போம்.
மரத்தேரை, சிவப்பு கழுத்து தவளை.
இலங்கைக்குரிய ஊர்வன எவை?
பச்சை பாம்பு, நீர்ப்பாம்பு, கொம்பு ஓணான்.
இலங்கைக்குரிய மீன்கள்?
புள்ளிக்கோட்டி, அழகிய சொர்க்கம், கோழிக்கொண்டை.
வண்ணத்தி பூச்சியின் வாழ்க்கை வட்டங்கள்?
முட்டை, குடம்பி அதாவது மயிர்கொட்டி, கூட்டுப்புழு, நிறை உடலி அதாவது வண்ணத்தி பூச்சி.
இரவில் களியொளியை அல்லது எதிரொலியை பயன்படுத்தி உணவு தேடும் பிராணி எது?
வௌவால்.
தம்பி, நேரம் வந்துட்டு நாங்கள் இனி வீட்டை போவோமா?
அம்மா, நடந்து கொண்டு போயிருக்கேன், என்ன கேள்வி கேட்குறீங்களா?
சரி தம்பி, கேட்கலாம். சுவர்கள் கட்டும்போது அவற்றின் நிலைக்குத்து தன்மையை பரிசோதிக்க பயன்படுகிற உபகரணம் எது?
தூக்குக்குண்டு.
சீமெந்து தரையை பூசும்போது தரையின் கிடைமட்டத்தை சோதிக்க பயன்படுகிறது?
நீர்மட்டம்.
கதவு ஜன்னல்கள் செய்யும் போது செங்குத்தான இணைப்பை சரி பார்க்கறதுக்கு பயன்படுத்துவது?
மூளை மட்டம்.
சுவரில் அல்லது பலகைகளில் ஆணியை அறையவும் கழற்றவும் பயன்படுகின்ற உபகரணம் எது?
கவர் சுத்தியல்.
சரி தம்பி, வீடு வந்துட்டு வாங்க, வீட்டை போய் கை கால் முகம் கழுவ வேணும்.
அம்மா, கை கால் கழுவினா அப்புறம் என்ன கேள்வி கேளுங்கோ.
சரி தம்பி, உமக்கு அதான் விருப்பம் என்றால் ஓகே. ஆழமற்ற நீர்நிலைகளில் மீன்பிடிக்க உதவுவது?
கரப்பு.
கடல் குளங்களில் மீன் பிடிக்க உதவுவது?
மீன் வலை.
நெற்கதிரிலிருந்து நெல்லை பிரித்தெடுக்கவும் நெல்லுடன் இருக்கும் வைக்கோலை அகற்றவும் உதவுவது?
வேலைக்காரன் கம்பு.
நெல் தூற்ற உதவுவது?
சுளகு.
பலகைகளில் திருகாணிகளை செலுத்துவதற்கான துளைகளை இடுவதற்கு பயன்படுத்தப்படுவது?
துரப்பணம்.
திருகாணிகளை கழற்றவும் பூட்டவும் பயன்படுத்தப்படுவது?
திருப்புளி, அதாவது திருகாணி செலுத்தி. அம்மா, நான் இப்போ உங்களை கேள்வி கேட்டா?
ஓம், கேளுங்கோ.
சர்வதேச தர நிர்ணய சபையால் வழங்கப்படும் தரச்சான்றிதழ் எது?
ISO.
சாந்து கலவை பூசப்பட்ட சுவரை அழுத்தமாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் உபகரணம் எது?
மணியாசு.
மருத்துவ குணமுள்ள பானங்களை தயாரிக்கக்கூடிய மூலிகை தாவரங்கள் எவை?
வில்வம்பூ, பொன்னாவரசம்பூ, தேங்காய்ப்பூ கீரை, நன்னாரி, வெள்ளேரை, முடக்கொத்தான், நெல்லிக்காய், கெக்கரிக்காய், சாத்தாவாரி, நன்னாரி, நன்னாரி சொல்லிட்டேனே ஏற்கனவே, பொன்னாங்கண்ணி.
சூரிய ஒளியிலிருந்து எமக்கு கிடைக்கும் விட்டமின் எது?
Vitamin D. இது பால், முட்டை, மீன் போன்றவற்றை உண்பதனூடாகவும் பெறலாம்.
விட்டமின் கே அடங்கியுள்ள உணவுகள்?
மரக்கறி வகைகள், கீரை வகைகள், இறைச்சி.
போசாக்கான உணவை உட்கொள்ளாமல் விடுவதால் உடலுக்கு ஏற்படும் தீமைகள் எவை?
உடல் வளர்ச்சி குறையும், கழிவுகள் அகற்றுவதில் சிக்கல் ஏற்படும், உடல் சோர்வாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்திருக்கும். அது மட்டுமல்ல, ஞாபக சக்தியும் குறையும்.
அதிக இனிப்பு கொண்ட உணவை உண்பதால் ஏற்படும் நோய்?
நீரிழிவு.
நீரின் கொதிநிலையாது?
100 பாகை செல்சியஸ்.
நீராவியின் பயன்பாடுகள்?
இடியப்பம், பிட்டு, இட்லி போன்ற உணவுகளை அவிக்கலாம். அது மட்டுமல்ல, கருவா எண்ணெய் உற்பத்திக்கும் பயன்படுத்தலாம். அணுசக்தி, அந்த அணு மின் உற்பத்தி நிலையங்களில் அந்த சக்கரங்களை இயக்கி மின் உற்பத்தி செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அதே நேரம் உள்நாட்டு மூலிகைகளை நீராவியில் அவிக்கலாம். சரி மகன், நீங்கள் களைச்சு போயிருப்பீங்கள். நீங்கள் ஓய்வெடுக்கணும். சாப்பிட்டுட்டு நித்திர கொள்ளுங்கோ. நல்லபடியாக பரீட்சையை நிதானமாக வாசித்து செய்யுங்கோ. உங்களை போன்ற பிள்ளைகள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பாய் பாய்.